அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்திற்கு புத்தம் புதிய பிராண்ட் நியூ கார்கள், இதுவரைக்கும் பதிவு செய்யப்படாத கார்கள் இறக்குமதியாக இருக்குது. 5-6 வருடங்களாக வாகன இறக்குமதியின்மையால் பழைய கார்களுக்கு டிமாண்ட் எப்பவுமே கூடவா இருந்தது. பழைய கார்களையே கோடிகளில் விலை சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது பிராண்ட் நியூ 0 கிலோமீட்டரோட பல வகையான கார்கள் வந்திருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். உள் கொம்பனி பொழுத்தின் கூட உரிக்காமல் அப்படியே பாருங்கள், எப்படி பிராண்ட் நியூ எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையில் பிராண்ட் நியூ கார்கள் வாங்க வேணுமென்றது எத்தனையோ பேருன்ற கனவு. இது வந்து எல்லா காருமே வந்து கோடிகளுக்கு மேலே தான் விலை. 1 கோடிக்கு குறைவாக இந்த கார்களோட விலை இல்லை. 1 கோடிக்கு மேலே கார் வாங்க இருக்கிறார்கள் அல்லது கார் வாங்க வேண்டும் என்று கனவுல இருக்கிறார்கள். பல வகையான வித்தியாசம் வித்தியாசமான மாடல்களில் பாருங்கள் கார்களெல்லாம் வந்திருக்குது. இந்த ஒவ்வொரு கார்களும் என்ன விலை, என்ன மாதிரி டீட்டெயில்ஸ், புல் விவரங்கள்லாம் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். இப்போ சேனலுக்கு முதல் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. காராக இருக்கட்டும், வேகனாராக இருக்கட்டும், இதெல்லாம் என்ன விலை, என்ன மாதிரி, இனி என்னென்ன கார்கள் புதுசாக வரப்போகுது, எல்லா விவரங்களும் தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து ஹொண்டா சிட்டி என்று சொல்லப்படுற ஒரு வகையான பிராண்ட் நியூ கார். இதுண்ட உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய்லாந்து தான் உற்பத்தி. ஹொண்டா சிட்டி RS என்று சொல்லப்படுற ஒரு வகையான மாடல். உண்மையில் கார்களில் ஒரு வெள்ளை கலர் கார்களுக்கண்டே ஒரு மார்க்கெட் இருக்குது. என்ன கலர் வந்தாலும் வெள்ளை கலருக்குண்டு ஒரு தனியான மார்க்கெட். இவ்வளோ காலமும் பிராண்ட் நியூ காருன்றதுக்கே இடமில்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பிராண்ட் நியூ கார் வந்திருக்குது. பாருங்கள், கொம்பனி பொழுத்தின் கூட உரிக்காமல் எப்படி பிராண்ட் நியூ இருக்குன்னு சொல்லி. ஒரு பிராண்ட் நியூ கார்னு சொன்னால் இது வந்து ஃபுல் ஆப்ஷன் கார். அதாவது ஃபுல் ஆப்ஷன்டா எல்லா வளங்களையும் கொண்டிருக்கும். அதை விட ஓட்டோ கியர் வாகனங்கள் உண்மையில் எல்லாருக்கும் வந்து ஓடுறது ஈஸியாக. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கு வந்து ஓடுறதுக்கு வந்து ஓட்டோ கியர் வாகனங்கள் வந்து ஈஸியாக இருக்கும். இந்த கார் வந்து சிட்டி பாருங்கள் என்ன மாடல்களில் இருக்குன்னு சொல்லி. இது எல்லாம் நார்மலாக வந்து கல்யாண டயர்கள், ஏர்போர்ட் டயர்கள் அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட 1.5 கோடிகளுக்கு மேலே தான் இந்த கார்களோட விலையில் போகுது. நீங்கள் நேராக வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கார்கள் பல வகையான கார்கள் நிற்குது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச காரை பார்த்து வேண்டி கொண்டு போகலாம். எலோவில் கார் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். கிட்டத்தட்ட அந்த ஐக்குவா ப்ரீயூஸ் கார்கள் இந்த மாடல்கள் ஷேப்புகளில் இருக்குது. டயர் வளமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து பிராண்ட் நியூ தான். நீங்கள் வந்து பிராண்ட் நியூ வாங்கினீங்கன்னு சொன்னால் ஒரு 5-6 வருஷத்துக்கு கை வைக்க தேவையில்லை. அப்படியே நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது தான் வேறு. இந்த கார்கள் எல்லாமே 0 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஜின் வந்து 1000 சிசி என்ஜின். இதன் உற்பத்தி ஆண்டு எத்தனையாம் ஆண்டு உற்பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2023ஆம் ஆண்டு 0 மைலேஜோட வந்திருக்குது. இனி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து 2025 ரெஜிஸ்டருக்கு வரும். அதாவது இதுக்கு முதல் வந்த கார்கள் எல்லாம் 2014, 13, 10ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர்களில் வாங்குறதை விட 2025ஆம் ஆண்டு ரெஜிஸ்டரில் வாங்கினீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு 10 வருஷம் ஒரு பிராண்ட் நியூ காரை அந்த மாதிரி ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் இந்த கார். எல்லாம் 1.5 கோடி 2 கோடி எல்லாம் விலை இருக்குது. நீங்கள் நேராக வந்து பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா ஜாரிஸ் என்று சொல்லப்படுற ஒரு வகையான கார். பாருங்கள், டொயோட்டா ஜாரிஸ், அதாவது ஜாரிஸ் அக்டிவ் என்று சொல்லப்படுற ஒரு வகையான மாடல் தான். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரீமியம் குவாலிட்டி. இதுண்ட உற்பத்தி எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து தாய்லாந்து தான். தாய்லாந்து ஒரு தரமான கார். இதுண்ட சிசி வந்து மற்ற கார்களை விட சிசி கூடினது. 1200 சிசி கொண்ட கார் அதாவது இன்ஜின் கெப்பாசிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு உச்சத்தில் இருக்குது. இதுன்ற உற்பத்தி ஆண்டு எத்தனைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2022ஆம் ஆண்டு. இனி வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுவீங்களா இருந்தால் 2025ஆம் ஆண்டுக்கு தான் உங்களுக்கு ரெஜிஸ்டர் வரும். அதை விட இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜீரோ மைலேஜோட நிற்குது. இது வந்து ஜீரோ மைலேஜோட நிற்குது. ஃபுல் ஆப்ஷன் கார். இங்கே நிற்கிற கார் எல்லாமே ஃபுல் ஆப்ஷன். பாருங்கள், டிக்கி எல்லாம் ஒரு பெரிய அளவான டிக்கியாக இருக்குது. அதாவது நீங்கள் வந்து இப்போ நார்மலாக வந்து ஏர்போர்ட்டுக்கெல்லாம் போகிறீங்கன்னு சொன்னால் பெரிய லக்கேஜ் எல்லாம் போட்டு கொண்டு போகக்கூடிய மாதிரி இது இந்த டிக்கி அமைப்புகள் இருக்குது. ஒரு கார் என்னென்ன விஷயங்களை கொண்டு இருக்குமோ எல்லாத்தையும் கொண்டு வந்து அது வந்து ஃபுல் ஆப்ஷன் கார் என்று சொல்லப்படுறது. நீங்கள் வந்து பழைய கார்களாக இருந்தால் கிலோமீட்டர்கள் சுற்றி இருப்பாங்க, வேறு வேறு பழுதுகள் அது இதுன்னு இருக்குது. நீங்கள் பிராண்ட் நியூ ஜீரோ மைலேஜோட எடுக்க கண்ணை மூடிக்கொண்டு நேரடியாக நீங்கள் எவ்வளோ காசையும் கொடுத்து எடுக்கலாம். நீங்கள் ஒரு பெரிய ஒரு முதலை கொடுத்து எடுக்க பிராண்ட் நியூவாக எடுக்கிறது தான் உங்களுக்கு பெட்டராக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். உள் வளங்கள், சீட் வளங்கள் எல்லாம் பாருங்கள், எப்படி எப்படி உண்மையிலேயே ஒரு பார்க்குறதுக்கே ஒரு ஆசையாக இருக்குது. உள் வளங்கள், ரிவர்ஸ் கேமராவாக இருக்கட்டும், ஃபுல் ஆப்ஷன் காரண்டா ஓட்டோ கியர். இங்கே நிற்கிற கார் எல்லாமே ஓட்டோ கியர் கார் தான். உண்மையில் வந்து ஓட்டோ கியர் கார் என்றால் உண்மையிலே எல்லாருக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எப்படி கலர்னு சொல்லி எல்லா காருமே வந்து வெள்ளை கலரில் நிற்கிறத நீங்கள் அவதானிக்க முடியுமா இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்பிளேயில் வந்து நீங்கள் வந்து இப்போ நார்மலாக வந்து கார் கதவெல்லாம் சாத்திலன்னு சொன்னால் டிஸ்பிளேயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட் எரியும். இது வந்து முந்தி வந்த கார்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். அதோட பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு ஒரு உள் இன்டீரியல் வளம் எல்லாம் நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. பாருங்கள் காரோட ஷேப் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த கார் வந்து உற்பத்தி வந்து தாய்லாந்து டொயோட்டா ஜாரிஸ் அடிவ் என்று சொல்லப்படுற ஒரு வகையான மாடல். இப்போதைய பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டோக் ஒரு 10 காரு கிட்ட வித்தியாசம் வித்தியாசமான மாடல்களில் இருக்குது. நீங்கள் வந்து நேராக வந்தீங்கன்னா பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வெகனார் ஷேப்பில் உள்ள ஒரு கார் தான். இது வந்து வந்து சோல்ட் ஆகிட்டு, ஆனால் இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து நீலம் வெள்ளையண்டு ரெண்டு கலரில் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் வெகனார் காரையும் வந்து விரும்புகிறார்கள் கூட இருக்கினா. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டிங் ரே வெகனார் இல்லை, இது கொஞ்சம் வித்தியாசமான மாடல். பாப்போம் என்ன மாடல்னு சொல்லியும் நாங்கள் வந்து பார்த்து கொள்ளலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிரா என்று சொல்லப்படுற ஒரு வகையான மாடல் தான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லிமிட்டெட் ஸ்டாக்லாம் இருக்குது. 660 சிசி இன்ஜின் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2024 தான் உற்பத்தி ஆண்டு. ஆனால் இது made in original Japan, original ஜப்பான்ன்ற car தான் இந்த கார். பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த நாடு கார்களை உற்பத்தி செய்தாலும் ஒரிஜினல் ஜப்பான் கார்களுக்கு ஒரு தனி மார்க்கெட் இருக்குது. அந்த வகையில் நீங்கள் இந்த கார்களை வந்து நம்பி எடுத்துக்கொண்டு போகலாம். நார்மலாக வெகனார் வந்து ஒரு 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 சாதாரண குடும்ப பாவனையில் அது இதுக்கெல்லாம் நல்ல ஓகேயாக இருக்குது. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான கார் ஒன்று எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த கார் ஓகேயாக இருக்கும். இதுவும் வந்து auto gear full option car. இங்கே நிற்கிற எல்லா காருமே ஃபுல் ஆப்ஷன் தான். எல்லாம் ஒரிஜினல் பெயிண்டிங்கள், ஒரு ஒரிஜினல் வளங்கள். அதாவது நீங்கள் பிராண்ட் நியூ எடுக்கல கண்ணை மூடிக்கொண்டு எடுக்கலாம். ஒரே சொல்லு, கண்ணை மூடிக்கொண்டு எடுக்கலாம். பாருங்கள் எத்தனை கார் நிற்குன்னு சொல்லி. இதை விட இன்னும் கார்கள் வந்து வந்து கொண்டு இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்தால் இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹையுண்டாய் என்று சொல்லப்படுற ஒரு வகையான கார் நிற்கிது பாருங்கள். சிவப்பு, அதை விட கருப்பு கலர் நிற்கிது. ரெண்டு முறை கார் தான். உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹையுண்டாய் ஐஎல்ஓ. இது வந்து இந்தியன்ற உற்பத்தி, இந்தியன்ற உற்பத்தி. 1200 சிசி இன்ஜின், 1200 சிசி. பாருங்கள் எப்படி கார் நிற்குதுன்னு சொல்லி. ஒவ்வொரு ஆக்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஷேப் கார்கள் வந்து பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து சிவப்பு, அதை விட கருப்பு நிற்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து கிராண்ட் ஐஎல்ஓ என்று சொல்லப்படுற ஒரு வகையான சிஸ்டம். பாருங்கள் எப்படி நிற்குதுன்னு சொல்லி. உண்மையிலே கார் இந்த பிராண்ட் நியூ காரை பார்க்கலே பாருங்கள் எப்படி மினுங்குதுன்னு சொல்லி. பழைய கார்களை சும்மா போலீஸ் பண்ணி பிராண்ட் நியூ மாதிரி வச்சுருப்பாங்களா, ஆனால் உள்ளுக்குள்ளே இன்ஜினை தின்னு தின்னுட்டு தின்றுருப்பாங்க. நீங்கள் பிராண்ட் நியூ என்று சொல்லிக்கல கண்ணை மூடிக்கொண்டு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி பிராண்ட் நியூவாக நிற்குதுன்னு பாருங்கள். ஏசி எல்லாம் போட்டுட்டு நல்ல மாதிரி ஏர்போர்ட்டுக்கு போயிருக்க அந்த மாதிரி தான் இருக்கும். கார் ஓடினாலே ஒரு பிராண்ட் நியூ காரை நாங்கள் வந்து சொந்தமாக எடுக்க கொஞ்சம் முதல் கூடினாலும் பிராண்ட் நியூ எடுக்க அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ அப்படி பார்க்க நீங்கள் வந்து நம்பி பிராண்ட் நியூ எடுக்கலாம். இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் பிராண்ட் நியூ கார் எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த இடத்துல மட்டும்தான் எடுக்கலாம். ஆரியகுளம் சிக்னல் சந்தைக்கு பக்கத்தில் இந்த ஷோரூம் இருக்குது. ஓகே மக்களை, இந்த காணொலி பிரியோசனமாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது வகையான கார்கள், இது போல் கார்கள், பிராண்ட் நியூவாக வார புது புது வாகனங்கள், பழைய வாகனங்கள், செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் எல்லாம் இந்த குறிப்பாக வாகனங்கள் சம்மந்தமான விவரங்களை பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.